அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான பல பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய கிண்டி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் வந்து ஜூலை 15ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்னென்ன கோர்ஸ்க்காக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, desktop publishing operator, digital photographer, draftsman mechanical, fitter, deaf and dumb, turner, food production general, food and beverage service assistant, smart phone technician, app tester, digital manufacturing technician, இந்த மாதிரி பல தரப்பட்ட தொழிற்பிரிவுகளில் பயிற்சி அளிக்கப்பட்டு வராங்க. ஸோ இந்த பயிற்சிகளில் சேர விருப்பம் உள்ளவங்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். அவங்க ஜூலை 15ஆம் தேதிக்குள்ளே இந்த மையத்துக்கு டைரெக்டாக சென்று விண்ணப்பிக்கலாம். தகுதி பெறக்கூடிய மாணவர்களுக்கு யூனிஃபார்மு, மந்த்லி ஸ்டைஃபண்டாக வந்து 750 ரூபாய், அப்புறம் வந்து அந்த ஃப்ரீயாக வந்து டிராயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, இந்த மாதிரி பல்வேறு சலுகைகள் தராங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். 10த்துக்கு மேலே மேற்கொண்டு +2 படிக்க முடியாமல் இருக்கிறவங்க, ஒரு டிப்ளமோவோ இல்லை +2வோ இல்லை அடுத்த எதுவும் சேர முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஐடிஐ வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தரக்கூடிய பயிற்சிகளில் சேர்ந்தாங்க அப்படின்னா, இந்த கோர்ஸ் முடித்த உடனே அவங்களுக்கு அது சம்மந்தமான வேலைவாய்ப்புகளில் சேரக்கூடிய ஒரு கைட்னஸ் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இன்னொன்று என்னென்னா, படிக்கும் போதே ஸ்டைஃபண்டு, மற்ற பெனிஃபிட்டு இருக்குது. இது போக பஸ் பாஸ் இருக்குது, நிறையா இருக்குது பசங்களுக்கு, ஐடிஐ மாணவர்களுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று தேவை ஒன்று படித்து சும்மா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய, வேலைவாய்ப்புக்கான தகுதியை வளர்த்து கொள்ளக்கூடிய பயிற்சிகள்லாம் படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கிண்டி தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேர்றதுக்கு 10வது முடிச்சுட்டு உங்கள் சர்க்கிளில் தெரிஞ்சவங்களில் ஃபேமிலியில் யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை இன்ஃபார்ம், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்க்கட்டும், போகட்டும். கீழேயே ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஃபோன் நம்பரில் உங்கள் டவுட்னா நீங்கள் கேட்டுக்கிறலாம், அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கைடு, அங்கே நீங்கள் ஒரு நல்ல ஒரு கைடு பண்ணுற மாதிரி அவங்களுக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.